ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. இந்த ர கும்பராசி என்பர்கள் பேச்சில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னால் முயற்சி பண்ணி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நெருங்கி பழகுன உறவுங்கிட்ட மட்டும்தான் அதிகம் பழகுவாங்க. அதோடு கூட தனக்கு பிடிச்சவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துப்பாங்க. அதோட பிடிக்காதவங்க ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அவங்க பேசுகிறதையும் கூட செவிசாய்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையோ அல்லது நல்ல ஒரு ஃப்ரெண்டோ உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக அமைந்திருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தெய்வம் குலதெய்வமாக அமை அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில ராகுவும் செவ்வாயும் நான்காம் பார்வையால் பார்க்க இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளேயும் சரி தொழிலையும் சரி நம்பிக்கையோடு நம்மளால் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு திறன் பெற்ற ஒரு நபர்களாக இந்த கும்பராசி என்பர்கள் வலம் வர போறீங்க. கும்பத்தில் மூணு பத்துக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறது. அவரும் ராசியை பார்க்கறதெல்லாம் ஒரு சுப பலனாக கருதப்படாது. கோபுர கலசம் போல உயர்வான எண்ணங்கள் கொண்டவங்க இந்த கும்பராசி என்பர்கள். இவங்க இந்த காலகட்டத்தில் சின்ன சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனோபலம் தான் உங்களுடைய பெரிய த தைரியம், தம் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனோபலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து பயந்து டல்லாகி அப்படியே உக்காந்துட மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் தைரியமோடு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குறதுனால நல்ல ஒரு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட காது, மூக்கு, தொண்டை தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா திடீர் திடீர்னு இதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். காது சம்மந்தமாகவோ அல்லது மூக்கு சம்மந்தமாகவோ. இந்த இஎன்டி டாக்டரு ஒரு டக்குன்னு போய் ஒரு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இஎன்டி டாக்டரை போய் உடனடியாக பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர்லாம் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பாக பிரிவினையினால் பெரிய மனக்குழப்பம், ஒரு போராட்ட நிலைமை இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உயில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்து உயில் கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அதோட கூட அந்த ஆவணங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன திருத்தங்கள், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கிக்கிறது நல்லது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சந்திராஷ்டமம், அதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அன்றைய தினம் வந்து ஒரு முக்கிய விஷயத்தில் ஒரு வேலைக்காக இறங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் டக்குன்னு முடியாது, கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் ஏதாவது ஒரு காரியம் முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு வேலையிலையும் இறங்க இறங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில கும்பராசி என்பர்களை ஏதாவது தீர்க்க யாத்திரை போகிறீங்க அப்படின்னா இதை காலகட்டத்தில் திட்டமிட்டு இந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு பற்று இல்லாமல் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. மனதில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நிம்மதி கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தினமுமே முடிந்த அந்த கும்பராசி என்பர்கள் ராகு காலத்தில் கால பைரவரை வழிபடுங்க. ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வழிபடுறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராகு கால பைரவரை வழிபட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், ஒரு விதமான குழப்பம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகும். நம்பிக்கையோட ராகு காலத்தில் பைரவரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயால் தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இனி வருகின்ற நாட்களில் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குறிப்பாக வேலைக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வரன் தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை ஜீவ விரய குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன நெ நெருக்கடிகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் இருந்தது இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். விரைய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். சுக்கிரன் பழைய விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணி பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி தான் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு பொருளாதார நிலைமையும் படிப்படியாக இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் புதிதாக இறங்குனீங்கன்னா கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதோடு கூட இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள ராகு சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிய நண்பரை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் அதிக முதலீடு போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன சண்டை பிரச்சனைகள் வாய் தகராறுலாம் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வந்தது அப்படின்னா அது ஒரு சில சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரம் கேட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை பெருசாகக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. நாங்கள் சொன்ன மாதிரி ராகு காலத்தில் போய் கால பைரவரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அவர் வந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அனி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் ஜ கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதோடு கூட நாங்கள் சொன்ன கால பைரவரையும் நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீதிமானாக விளங்கக்கூடிய சனீஸ்வரர். அதனால் அவர்